போட்டியின்றி தமிழ்நாடு பாஜக தலைவராக தேர்வாகி இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனின் அரசியல் பயணம் குறித்து இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
எம்ஜிஆரின் ரசிகர், ஜெயலலிதாவின் விசுவாசி, நெல்லையின் செல்லப்பிள்ளை என புகழுக்கு சொந்தக்காரர் நயினார் நாகேந்திரன். நெல்லை மாவட்டம் பணகுடியில் 1960ஆம் ஆண்டு பிறந்த நயினார் நாகேந்திரன் தற்போது பாஜகவில் ஐக்கியம் என்றாலும் அரசியல் பயணத்தை தொடங்கியது என்னவோ அதிமுகவில்தான். மாணவர் அணி, இளைஞர் அணி, புரட்சித் தலைவி அம்மா பேரவை உள்ளிட்ட முக்கிய பொறுப்புகளை வகித்த இவர் அதிமுக சார்பில் 2001ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் தனது சொந்த மாவட்டமான நெல்லை தொகுதியிலேயே போட்டியிட்டு முதன்முறையாக வெற்றிக்கனியை ருசித்தார். அவரே எதிர்பார்க்காத வகையில் மின்சாரம், தொழில்துறை மற்றும் போக்குவரத்து உள்ளிட்ட துறைகளில் அமைச்சர் பதவிகள் அவரை தேடி வந்தன. அந்த காலகட்டத்தில் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாகவும் விசுவாசமாகவும் இருந்தவர்களில் ஒருவராக ஜொலித்தார் நயினார் நாகேந்திரன். 2006ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் சொந்த தொகுதியில் போட்டியிட்டு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை இழந்தாலும் 2011ஆம் ஆண்டு மீண்டும் நெல்லை மண்ணிலேயே களமிறங்கி விட்டதை பிடித்து வெற்றியை தன்வசப்படுத்தினார். முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருந்த நயினார் நாகேந்திரன் திமுக ஆட்சியின் போது அக்கட்சியின் உள்ளூர் நிர்வாகிகளுடன் ரகசிய கூட்டணி அமைத்து தொழில்களில் ஈடுபட்டதாக சொல்லப்பட்டது. இதுவே காலப்போக்கில் நயினார் நாகேந்திரன் மீது திடீரென ஜெயலலிதாவுக்கு அதிருப்தி ஏற்பட காரணமாக பார்க்கப்பட்டது. இதனால் 2011ஆம் ஆண்டு அவர் எம்எல்ஏவாக இருந்த போதிலும் கடைசி வரை அவருக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கவில்லை. 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சீட் கிடைக்காது என அவர் உட்பட பலரும் நினைத்த போது கடைசி நேரத்தில் அவருக்கு சீட் வழங்கப்பட்டது. ஆனாலும் தொகுதி மக்களுடனான தொடர்பில் இருந்து விலகியிருந்த நயினார் நாகேந்திரன் 601 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவினார். அதன் பின்னர் அரசியலில் இருந்து ஒதுங்கியே இருந்தார். தொழில்களில் மட்டும் கவனம் செலுத்தி வந்த நயினார் நாகேந்திரன் அரசியல் விவகாரங்களில் தலையிடாமல் இருந்ததால் அவரது ஆதரவாளர்கள் அதிருப்தி அடைந்தனர். சசிகலா பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றதும் அதிமுகவின் அமைப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனாலும் கட்சி நிகழ்ச்சிகள் எதிலும் பங்கேற்காமல் ஒதுங்கியே இருந்தார். இந்த சூழலில்தான் 2017ஆம் ஆண்டு இலையை விட்டு பிரிந்து தாமரையில் ஐக்கியமானார். அதனைத் தொடர்ந்து கடந்த தேர்தலில் பாஜக வேட்பாளராக நயினார் நாகேந்திரன் நெல்லை தொகுதியில் போட்டியிட்டு மூன்றாவது முறையாக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தார். இதனிடையே 2019ஆம் ஆண்டில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் 2024ஆம் ஆண்டில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதியிலும் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார்.